திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதுரைச் சேர்ந்த தொழிலதிபர் அண்ணாதுரை. இவருடைய மகள் ரிதன்யா, இவங்களுக்கு வயது 27. அதே பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தியின் மகன் கவின்குமார் ஆகியோருக்கும் கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி திருமணம் நடந்திருக்கு. கவின்குமாருக்கும் 27 வயது தான். இந்த நிலையில கடந்த 28ஆம் தேதி காருக்குள்ள விஷம் குடித்து ரிதன்யா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. தற்கொலைக்கு முன்னாடி ரிதன்யா தனது தந்தைக்கு வாட்ஸ்அப்ல அழுதபடி தனது சாவுக்கு கணவர், மாமனார், மாமியார் ஆகியோர் தான் காரணம் அப்படின்னு உருக்கமா பேசி ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தாங்க. அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதையடுத்து சேவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கவின்குமார் ஈஸ்வரமூர்த்தியை கைது செஞ்சிருக்காங்க. இதையடுத்து மாமியார் சித்ராதேவி உடல் நலக்குறைவு காரணமா பைண்டிங் ஆர்டர் முறையில விடுவிக்கப்பட்டிருந்தாங்க. கவின்குமார் ஈஸ்வரமூர்த்தி இருவரும் தங்களை ஜாமீன்ல விடுவிக்க அனுமதிக்குமாறு திருப்பூர் முதன்மை மாவட்ட கோர்ட்டுல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த மனு மீதான விசாரணையை வரும் 7ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில புதுப்பெண் ரிதன்யா தற்கொலை வழக்குல அவரது மாமியார் சித்ரா தேவிய தனிப்படை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. சேயூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட அவர் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட இருக்காங்க. ரிதன்யாவின் பெற்றோர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்ததை தொடர்ந்து மாமியார் சித்ரா தேவிய போலீசார் கைது செஞ்சிருக்காங்க.